ராஜ்யத்தின் சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Turn you to the stronghold, ye prisoners of hope, even today do I declare that I will render double unto thee. Zechariah 9:12.
బంధకములలో పడి ఉండి నిరీక్షణ గలవారలారా, మీ కోటను మరలా ప్రవేశించుడి, రెండంతలుగా మీకు మేలు చేసేదనని నేడు నేను మీకు తెలియజేయుచున్నాను. జెకర్యా గ్రంథం 9వ అధ్యాయం 12వ వాక్యం.
நம்பிக்கையுடைய சிறகுகளே, அரணுக்குத் திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகரியா 9:12. அன்பின் தேவ பிள்ளைகளே, நாம் தேவனிடத்திலே நம்பிக்கையாக இருப்போமானால் தேவன் விரும்புகின்ற அந்த ஸ்தலத்திற்கு நம்மை திருப்பிக் கொள்வோம். அங்கே யாக்கோப்பை பாருங்கள், அவன் வெறும் கையாய் கடந்து போகிறான். ஆனால் ஆண்டவருடைய சத்தம் கேட்கும் பொழுது அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவன் திரும்பி வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இரட்டத்தனையாய் தேவன் கொடுத்து அவனை நடத்தி வந்தார். இரு பரிவாரத்தோடு கூட கடந்து வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மிடத்திலே வருகின்றார். நாம் தேவன் மீது நம்பிக்கையாய் இருப்போமானால் நிச்சயமாய் அவரிடத்தின் அரணுக்கு திரும்புவோம். அவர் இரட்டிப்பான நன்மையை கொடுத்து நம்மை நடத்துவார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.